ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் பணத்துடன் இந்த ஒரு பொருளை சேர்த்து பாருங்கள், பணம் பெருகி கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன பொருள், எப்படி செய்யணும் இந்த பரிகாரத்தை, இதை செய்வதினால் நம்மளுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் சித்திரை மாதத்தின் இரண்டாவது வெள்ளிக்கிழமை. இந்த சித்திரை மாதம் முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானின் ஆதிக்கம் அதிகம் உள்ள மாதமாக இருக்கக்கூடும். அப்படி சுக்கிர பகவானுக்கு பிடித்த மாதிரி இந்த பரிகாரத்தை நாம செய்யும் போது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பெருமளவு நம்ம எதை நினைச்சு இந்த பரிகாரத்தை செய்கிறோமோ, பணம் பெறுகிறவங்களுக்கு பணம் பெருகும், நகைகள் சேரும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நகைகள் சேர்ந்து கொண்டே இருக்கும். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்? யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருக்கும்போது மட்டும் உங்க வீட்டில் உங்களுடைய கணவர், குழந்தைகள் வேறு யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்கள விட்டு நீங்க செய்ய சொல்லிக்கோங்க. அதே மாதிரி அசைவம் சாப்பிட்ருக்க கூடாது. சுத்தபத்தமாக தான் நம்ம இந்த பரிகாரத்தை செய்யணும். அதற்கு தகுந்த மாதிரி நீங்க இருந்துக்கோங்க. அதற்கப்புறமா பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை நாம செய்யணும்? சுக்கிரஹோரை நேரம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு இரண்டு, இரவு எட்டு டு ஒன்பது அப்படிங்கிற இந்த மூன்று நேரங்களும் சுக்கிரஹோரை நேரம். நாம் எந்த நேரத்தை தேர்வு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு எட்டு டு ஒன்பது அப்படிங்கிற இந்த சுக்கிரஹோரை நேரத்துல தான் நாம் இந்த பரிகாரத்தை வந்து செய்ய போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏன் நாம வந்துட்டு இரவு எட்டு டு ஒன்பது அப்படிங்கிற நேரத்தை நான் தேர்வு செய்யறேன்னா, எல்லாருமே வேலைக்கு போயிருப்பாங்க. சில பேர் இல்லை வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி, வேலைக்கு செல்பவர்களுக்கும் சரி, ஒரு டைம், இந்த டைமுங்கிறது உங்க எல்லாருமே வந்து வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நேரமாகத்தான் இருக்கும். அதனால தான் இரவு எட்டு டு ஒன்பது அப்படிங்கிற இந்த நேரத்தில் நீங்கள் பரிகாரம் செய்யுங்கள் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை நிற துணி எடுத்துக்கோங்க. வெள்ளை நிற துணி எடுத்துட்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்கு பிடித்த நிறம் அப்படிங்கிறது வெள்ளை நிறம். இந்த வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த துணியை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதற்கப்புறமாக பார்த்தீங்க அப்படின்னா ஜவ்வாது, ரொம்ப விசேஷமானது. இந்த ஜவ்வாதை பத்தி நான் தனியா ஒரு பதிவே கொடுத்துருக்கிறேன், பார்க்காதவங்க ப செக் பண்ணி பாருங்க. இந்த ஜவ்வாது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களுக்கு உதவியா இருக்கக்கூடியது. நம்ம உடம்புல வந்து வாசனை திரவியமாக இதை வந்து நம்ம பூசிக்கொள்ளலாம். அப்படி பூசிக்கொள்ளும் போது நம்மளுடைய தேகமும் சரி முகமும் சரி லட்சுமி கடாட்சம் பெறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி குழந்தைகளுக்கு இந்த ஜவ்வாதை தடவி விட்டு நம்ம அந்த உடம்புல பூசி விட்டோம் அப்படின்னா கண் திருஷ்டிகள் வராது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஜவ்வாதோட நம்ம எந்த பொருளை சேர்த்தாலும் அந்த பொருள் பல மடங்கு பெருகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால ஒரு வெள்ளை துணியில உங்களுக்கு வந்து ஒரு ஒரு அரை ஸ்பூன் இருந்தாலும் உங்களுக்கு போதுமானது. இந்த ஜவ்வாதை வந்து அதுல வச்சுக்கோங்க, அந்த வெள்ளை துணி மேல வச்சுக்கோங்க. வச்சுட்டு ரூபாய் உங்களால பத்து ரூபாய் இல்லை இருபது ரூபாய் ஐம்பது ரூபாய், உதாரணத்திற்கு நான் ஒரு ஐம்பது ரூபாயை சொல்றேன். ஐம்பது ரூபாய் அந்த ஜவ்வாது மேல வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதற்கு மேல வெள்ளி நாணயங்கள் இல்லை தங்க பொருட்கள் உங்ககிட்ட ஏதாவது சின்ன பொருளா இருந்தாலும் பரவாயில்ல, மூக்குத்தி, திருகாணி, இல்லைன்னா தோடு வந்து திருகாணி தொலைஞ்சிருக்கும், தோடு இருக்கும், இல்லைன்னா தோடு தொலைஞ்சிருக்கும், திருகாணி மட்டுமாவது நீங்க வச்சிருப்பீங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு தங்க பொருள் இதற்கு மேல வச்சு இதை வந்து ஒரு மூட்டையாக கட்டிக்கோங்க. இதை கட்டுற நூல் கூட வெள்ளை நூலாகத்தான் இருக்க வேண்டும். அப்படி மூட்டையாக கட்டிட்டு நீங்க வந்து மகாலட்சுமி படத்திற்கு, ஏன்னா சுக்கிர பகவானுக்கு அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தேவி தான். ஆக அந்த மகாலட்சுமி தேவியாரின் பாதத்துல வச்சுட்டு நல்லா மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்க வீட்டுல பணத்திற்கு பற்றாக்குறையே வரக்கூடாது, என்றென்றைக்கும் செல்வம் நிறைந்து இருக்கணும் அப்படின்னு மனதார மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டும் போது அந்த முடிச்சுக்கும் சேர்த்தே காட்டிக்கோங்க. காட்டிட்டு இதை அப்படியே எடுத்துட்டு வந்து நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிடுங்க. இந்த பணம் வைக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா பெட்டியாக இருக்கலாம், மஞ்சப்பையா இருக்கலாம், ஹேண்ட்பேக்கா இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நீங்க பணம் எடுத்து எங்க புழங்குவீங்களோ அந்த இடத்துல இந்த முடிச்ச அப்படியே வச்சிருங்க. இது எத்தனை நாளைக்கு வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கக்கூடிய பொருட்கள் எதுவுமே கெட்டு போற பொருட்கள் கிடையாது. ஜவ்வாது அப்படிங்கிறது ரொம்ப வாசனையான ஒரு திரவியம். அது வந்து எப்பவுமே நான் நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், மகாலட்சுமி தாயாருக்கு எங்கெல்லாம் வாசம் நிறைந்து இருக்கிறதோ அந்த இடத்துல மகாலட்சுமி தேவியார் இருப்பார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஜவ்வாது அப்படிங்கிறது ரொம்ப வாசனையாக இருக்கும். இதனுடன் நம்ம பணத்தையும் தங்கத்திலான பொருளையும் சேர்க்கும் போது நம்மளுக்கு தங்கமும் பணமும் பல மடங்கு பெருகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஜவ்வாதோட என்ன பொருளை நாம சேர்த்தாலும் சரிங்க, அது வந்து நம்மளுக்கு பணம் பணம் மடங்கு பெருக்கி கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றது தான் இந்த ஜவ்வாது. நீங்க விசேஷமாக அம்மன் பூஜையெல்லாம் செய்யறீங்க அப்படின்னா அந்த தீபத்துல கொஞ்சமா ஜவ்வாது அப்படியே தூவி விடுங்க. வீடு முழுவதுமே அந்த வாசம் அப்படியே மைல்டா நம்மளுக்கு வந்துட்டு இருக்கும்.
அப்படி அப்படியே கோயிலில் இருக்கிற மாதிரியே நம்முடைய வீடும் இருக்கும். அதனால இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நீங்க இதை செய்யலாம். இதை எத்தனை நாளைக்கு ஒரு முறை நம்ம மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து உள்ளே இருக்கிற பொருள் எதுவுமே கெட்டு போகாது, அப்படியே இருக்கட்டும். உங்களுக்கு எப்போ அந்த ஜவ்வாதோடைய வாசம் வந்து குறைவாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்றீங்களோ அப்போ இதை எடுத்துட்டு அந்த காசை வந்து நீங்கள் திரும்பவும் அந்த ஐம்பது ரூபாயை பயன்படுத்தி கொள்ளலாம். அந்த ஜவ்வாது கொஞ்சம் ஏதாவது இருக்குதுன்னா கால்படாத இடத்துல போட்டுட்டு திரும்பவும் நீங்கள் இதே மாதிரி ஒரு வெள்ளிக்கிழமையில் செய்வது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. அதே மாதிரியே செஞ்சு நீங்கள் பணப்பெட்டியில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நாம் பண்ணும்போது நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திர நிலைகள் விலகி வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் ஏற்படும். மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான வெள்ளிக்கிழமைகளில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து நீங்கள் நிறைய வந்து இனிப்பு வகைகளை செய்யுங்கள். ஏதாவது ஒன்று, பால் பாயாசமாக இருக்கலாம், கேசரியாக இருக்கலாம், சக்கரை பொங்கலாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கட்டும். ஏதாவது ஒரு ஸ்வீட்டு செஞ்சு நீங்கள் வந்து மகாலட்சுமிக்கு பிரசாதமாக வையுங்க. மார்வாடிகள்லாம் பார்த்தீங்கன்னா பூஜைகள்லாம் செய்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து லட்டு இது மாதிரி பிரசாதமாக வைப்பாங்க. ஏன் அவங்கெல்லாம் இனிப்பு வகைகள் அதிகமாக பிரசாதமாக வைக்கிறாங்க அப்படின்னா மகாலட்சுமிக்கு பிடித்தது இனிப்பு. ஆக இந்த இனிப்பு எந்த இடத்துல அதிகமாக இருக்குதோ அங்க வந்து மகாலட்சுமி தா தேவி வந்து வாசம் செய்வாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி வாசனை நிறைந்த இடத்திலையும் மகாலட்சுமி தேவி வாசம் செய்வாள்னு சொல்லப்பட்டிருக்கு. இது இரண்டையும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிச்சயம் மகாலட்சுமி தாயாரின் கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.